களப்பிரர்கள் காலம் கி. பி. முன்னூறு முதல் கி. பி. அறுநூறு வரை நீட்டித்தது. பல்லவர்கள். எந்த பல்லவ மன்னன் களப்பிரர்களை தோற்கடித்தான்? சிம்மவிஷ்ணு. பல்லவர்களின் தலைநகரம் காஞ்சிபுரம். பிற்கால பல்லவர்களில் முதன்மையானவர் சிம்மவிஷ்ணு. அவனி சிம்மன் என அழைக்கப்படுபவர் சிம்மவிஷ்ணு. மகேந்திரவர்ம பல்லவரை தோற்கடித்த சாளுக்கிய மன்னன் இரண்டாம் புலிகேசி. மகேந்திரவர்மன் தொடக்கத்தில் சமண மதத்தை பின்பற்றி பின்னர் சைவத்திற்கு மாற்றப்பட்டார். குடைவரை கோயிலை அமைத்த பல்லவ மன்னன் முதலாம் மகேந்திரவர்மன். மகேந்திரமங்கலம், மகேந்திரவாடி நகரங்களை நிறுவிய பல்லவ மன்னன் முதலாம் மகேந்திரவர்மன். மாமல்லன் என அழைக்கப்படும் பல்லவ மன்னன் முதலாம் நரசிம்மவர்மன். வாதாபி கொண்டான் என அழைக்கப்படும் பல்லவ மன்னன் முதலாம் நரசிம்மவர்மன். சீனப்பயணி யுவான் ஸ்வாங் முதலாம் நரசிம்மவர்மன் காலத்தில் வருகை புரிந்தார். ஒற்றைக்கல் ரதங்கள் முதலாம் நரசிம்மவர்மன் காலத்தைச் சார்ந்தது. சமஸ்கிருத தண்டியலங்காரத்தை எழுதியவர் தண்டி. சாளுக்கிய மன்னன் இரண்டாம் விக்கிரமாதித்யன் இரண்டாம் பரமேஸ்வரவர்மனை தோற்கடித்தான். யாருடன் நடைபெற்ற போரில் பரமேஸ்வரன் கொல்லப்பட்டான்? கங்கர்கள். காஞ்சியில் கைலாசநாதர் கோயிலை கட்டியவர் இரண்டாம் நந்திவர்மன். தெல்லாறு எறிந்த நந்திவர்மன். ஸ்ரீவல்லபன் பல்லவ மன்னன் அபராஜிதனை தோற்கடித்த சோழ மன்னன் ஆதித்தன். பல்லவர்களின் நிர்வாகத்தின் அடிப்படை அலகு கிராமம். மத்தவிலாச பிரகாசனம், பகவதவியூகம் என்ற நூலை எழுதியவர் முதலாம் மகேந்திரவர்மன். கீதார்ஜீனியம் என்ற நூலை எழுதியவர் பாரவி. அவந்தி சுந்தரி கதாசாரம் என்ற நூலை எழுதியவர் தண்டி. பாரத வெண்பா என்ற நூலை எழுதியவர் பெருந்தேவனார். நந்திக்கலம்பகம் யாருடைய காலத்தில் எழுதப்பட்டது? பல்லவர்கள். திராவிட பாணி கட்டிடக்கலை யாருடைய காலத்தில் தோன்றியது? பல்லவர். சித்திரகாரப்புலி சங்கீரணசாதி என அழைக்கப்படும் பல்லவ மன்னன் முதலாம் மகேந்திரவர்மன். பல்லவர்கால ஓவியங்கள் எங்கு காணப்படுகிறது? காஞ்சி கைலாசநாதர். சோழர்களின் தலைநகரம் உறையூர். சோழர்களின் இலச்சினை புலி. முற்கால சோழர்களில் புகழ்பெற்றவர் கரிகால சோழன். காவிரியாற்றின் குறுக்கே கல்லணை கட்டியவர் கரிகால சோழன்.
பிற்கால சோழ வம்சத்தை தோற்றுவித்தவர் விஜயாலய சோழன். மதுரை கொண்டான் என அழைக்கப்படும் சோழ மன்னன் முதலாம் பராந்தகன். சோழ மரபில் மிகச்சிறந்த ஆட்சியாளர் முதலாம் இராஜராஜ சோழன். இலங்கை மன்னன் ஐந்தாம் மகிந்தனை வென்ற சோழ மன்னன் முதலாம் இராஜராஜ சோழன். மாலத்தீவை வென்ற சோழ மன்னன் முதலாம் இராஜராஜ சோழன். இராஜராஜ சோழனின் சிறப்பு பெயர்கள் மும்முடி சோழன், ஜெயங்கொண்டான். தேவாரம் எந்த சோழ மன்னன் காலத்தில் தொகுக்கப்பட்டது? முதலாம் இராஜராஜ சோழன், சிவபாதசேகரன். கி. பி. ஆயிரத்து பத்தில் தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயிலை கட்டியவர் முதலாம் இராஜராஜ சோழன். கங்கை கொண்ட சோழபுரத்தை நிறுவிய சோழ மன்னன் முதலாம் இராசேந்திரன். இலங்கை யார் காலத்தில் சோழப் பேரரசில் இருந்து விடுதலை பெற்றது? முதலாம் குலோத்துங்க சோழன். சுங்கம் தவிர்த்த சோழன் என அழைக்கப்படுபவர் முதலாம் குலோத்துங்க சோழன். யாருடைய காலத்தில் சோழப் பேரரசு சிதைவுறத் தொடங்கியது? மூன்றாம் இராசேந்திரன். சோழ நாட்டின் கடைசி மன்னனான மூன்றாம் இராசேந்திரனை வென்ற பாண்டிய மன்னன் இரண்டாம் ஜடாவர்ம சுந்தர பாண்டியன். உத்திரமேரூர் கல்வெட்டு எந்த சோழ மன்னனின் கிராம நிர்வாகத்தை பற்றி கூறுகிறது? முதலாம் பராந்தக சோழன். சிறுசேமிப்பு பழக்கம் சோழர் காலத்தில் காணப்பட்டது. இராஜராஜன் காலத்தில் வரி விதிப்புக்கான கணக்கெடுப்பு பணி யாரால் மேற்கொள்ளப்பட்டது? சேனாதிபதி குரவன். சோழர்கள் யாருடன் வணிக உறவு மேற்கொண்டனர்? சீனா, சுமத்ரா, ஜாவா, அரேபியா. பெரிய புராணத்தை எழுதியவர் சேக்கிழார். சீவக சிந்தாமணி எழுதியவர் திருத்தக்க தேவர். கம்பராமாயணம் எழுதியவர் கம்பர். கலிங்கத்துப்பரணி எழுதியவர் ஜெயங்கொண்டார். சைவ நூலான சைவத் திருமறைகளை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. வைணவ நூலான நாலாயிர திவ்யபிரபந்தத்தை தொகுத்தவர் நாதமுனி. தஞ்சாவூரில் உள்ள பிரகதீஸ்வரர் ஆலயத்தின் விமானத்தின் உயரம் இருநூற்று பதினாறு அடி. கர்நாடக இசைக்கு அடித்தளம் சோழர் காலத்தில் இடப்பட்டது. பாண்டியர்களின் இலச்சினை மீன். களப்பிரர்களை வென்ற பாண்டிய மன்னன் கடுங்கோன். சோழவேந்தன் மூன்றாம் குலோத்துங்கன் யாருடைய ஆதரவோடு ஆட்சியை பிடித்தார்? விக்கிரம பாண்டியன். சோணாடு வழங்கிய சுந்தர பாண்டியன் முதலாம் மாறவர்மன் சுந்தர பாண்டியன்.
எம்மண்டலமும் கொண்டருளிய சுந்தர பாண்டியன் முதலாம் சடையவர்மன் சுந்தரபாண்டியன். மகாராஜாதிராஜா ஸ்ரீ பரமேஸ்வரன். பொன் வேய்ந்த பெருமாள் எனச் சிறப்பிக்கப்பட்ட பாண்டிய மன்னன் முதலாம் சடையவர்மன் சுந்தரபாண்டியன். கொல்லம் கொண்ட பாண்டியன் முதலாம் மாறவர்மன் குலசேகரன். அலாவுதீன் கில்ஜியின் உதவியை நாடிய பாண்டிய மன்னன் சுந்தரபாண்டியன். சுந்தரபாண்டியனுக்கு ஆதரவாக தென்னிந்தியாவுக்கு வந்த அலாவுதீனின் படைத்தளபதி மாலிக் கபூர். யாருடைய எழுச்சியினால் பாண்டிய பேரரசு வீழ்ச்சியடைந்தது? மதுரை சுல்தான். பூமி புத்திரர்கள் என அழைக்கப்பட்டவர்கள் வேளாண் தொழில் செய்வோர். பாண்டியர்களின் முக்கிய துறைமுகம் கொற்கை. திருவாசகம் யாரால் எழுதப்பட்டது? மாணிக்கவாசகர். திருப்பாவையை இயற்றியவர் ஆண்டாள். திருப்பல்லாண்டு இயற்றியவர் நம்மாழ்வார். மகாபாரதம் இயற்றியவர் வில்லிபுத்தூரார். நைடதம் இயற்றியவர் அதிவீரராம பாண்டியன். உலா இரத்தினகிரியுலா இயற்றியவர் ஸ்ரீ கவிராயர். இஸ்லாம் மதத்தை தோற்றுவித்தவர் முகமது நபி. இஸ்லாம் மதத்தை முக்கிய மதமாக உயரச் செய்தவர்கள் துருக்கியர்கள். முகமது பின் காசிம் சிந்து மீது படையெடுத்தார். ஜவ்ஹர் முறை என்றால் எதிரியிடம் அகப்படாமல் இருக்க தீயை மூட்டி அதில் குதித்து உயிர் துறத்தல். முல்தானை தங்க நகரம் என்றழைத்தவர் முகமது பின் காசிம். முகமது பின் காசிம் எந்த சிந்து மன்னர் மீது படையெடுத்தார்? தாகீர். முஸ்லீம் அல்லாதவர் மீது ஜிசியா வரி முதன்முதலில் விதிக்கப்பட்டது முகமது பின் காசிம். பிரம்ம சித்தாந்தத்தை எழுதியவர் பிரம்மகுப்தர். பாக்தாத் நகரின் தலைமை மருத்துவர் தானா. கலீபா காரூன் அல் ரசீத் நோயை குணப்படுத்தியவர் மானகா. கஜினி முகமது கி பி ஆயிரத்து ஒன்று இல் இந்தியா மீது படையெடுத்தார். முகமது கஜினியின் பதினேழு படையெடுப்புகளை கூறும் நூலான இந்திய வரலாறு எழுதியவர் சர் ஹென்றி எலியட். கஜினி அரசு அலாவுதீன் உசேன் மூலம் வீழ்ச்சியடைந்தது. முகமது கோரி கி பி ஆயிரத்து நூற்று எழுபத்தாறு இல் இந்தியா மீது படையெடுக்கத் தொடங்கினார். முதன் தரையின் போர் ஆயிரத்து நூற்று தொன்னூற்றொன்று. இரண்டாம் தரையின் போர் ஆயிரத்து நூற்று தொன்னூற்றிரண்டு. முகமது கோரி அரசின் தலைநகரம் டெல்லி. சந்தவார் போர் ஆயிரத்து நூற்று தொன்னூற்று நான்கு. மாம்லுக் மரபினை நிறுவியவர் குத்புதீன் ஐபக். டெல்லி சுல்தானின் ஆட்சியை தொடங்கியவர் குத்புதீன் ஐபக். மாம்லுக் என்பதன் பொருள் அடிமை. குவாத் அல் இஸ்லாம் மசூதியை அஜ்மீர் நிறுவினார் குத்புதீன் ஐபக். குதுப்மினாரை கட்டத் தொடங்கியவர் குத்புதீன் ஐபக்.
குத்புதீன் ஐபக் ஆதரித்த அறிஞர்கள் ஹாசன் நிசாமி, ஃபக்ரே முதிர். லாக் பக்ஷா என அழைக்கப்பட்டவர் குத்புதீன் ஐபக். இல்துத்மிஷ் பங்கா வெள்ளி நாணயம், ஜிடால் செம்பு நாணயத்தை வெளியிட்டார். இல்துத்மிஷ் நாட்டை இக்தாக்களாக பிரித்தார். கியாசுத்தின் பால்பன் நாற்பதின்மர் குழுவை ஒழித்தார். டெல்லி சுல்தான் அலாவுதீன் கில்ஜி நிரந்தரமான பெரும்படையை உருவாக்கினார். கியாசுத்தின் துக்ளக் தந்துவைத்த பிரோஸ் துக்ளக் வேலைவாய்ப்பு அமைப்பை உருவாக்கினார். தைமூர் படையெடுப்பு ஆயிரத்து முன்னூற்று தொன்னூற்றெட்டில் நடைபெற்றது. துங்கபத்ரா ஆற்றங்கரையில் விஜயநகர பேரரசை ஆயிரத்து முன்னூற்று முப்பத்தாறில் தோற்றுவித்தார் ஹரிஹர புக்கர். ஹம்பி விஜயநகர பேரரசின் தலைநகரம். கிருஷ்ண தேவராயர் தெலுங்கில் ஆமுக்த மால்யதா நூலை எழுதியவர். விஜயநகர பேரரசை கடைசியாக ஆண்ட மரபு அரவீடு. விஜயநகர பேரரசு ஆயிரத்து அறுநூற்று பதினான்கில் முழுமையாக வீழ்ச்சியடைந்தது.
போட்டித் தேர்வெழுதும் அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.